அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் பெரும் பாவங்கள் சம்பந்தமாக தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இன்றைய பதிவில் காணக்கூடிய செய்தியானது பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பொய் சாட்சி சொல்லுதல். பொய் பேசுறது, பொய் சாட்சி சொல்கிறது, இது எல்லாமே பாவமான காரியம். ஒவ்வொரு தடவையும் நம்ம பொய் சொல்லும் போதும் நம்முடைய அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு பாவங்கள் எழுதப்பட்டுக்கிட்டே இருக்குது. நாம் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கையும் நபி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் பொய்யை விட்டு விலகி கொள்ளுங்கள் அப்படிங்கிற எச்சரிக்கையை இறைவன் தன்னுடைய திருமறையிலேயே சொல்லி காட்டுறான். ஒரு மனுஷன் பொய் பேசும்போதும் பொய் சாட்சி சொல்லும் போதும் 4 வகையான பாதிப்புக்கு உள்ளாகிறான். முதலானது, அவர் பொய் சொல்லி அந்த பாவத்துக்கான தண்டனை அவருக்கு எழுதப்படுது. ரெண்டாவதா, பொய் சொல்றதின் மூலம் அடுத்தவருடைய பொருளை அபகரிச்சு அல்லது பொய் சாட்சியின் மூலம் அடுத்தவங்களை ஏமாத்துறான். மூன்றாவது, அந்த பொய்க்கு சாட்சியாக இருப்பதனால அநீதி இழைக்கக்கூடிய ஒருத்தருக்கு உடந்தையாக இருந்த பாவமும் அவருக்கு வந்து சேருது. நான்காவது, அல்லாஹ் விலக்கியுள்ள இன்னொருத்தருடைய பொருளை அநியாயமான முறையில் அவர் அபகரிக்கக்கூடிய செயலையும் இறைவனுடைய கட்டளையை மீறக்கூடிய செயலையும் அவர் செய்கிறாரு. அப்போது சாதாரண பொய்ன்னு நாம் நினைக்கக்கூடியது நமக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும். இன்னும் நரகவாசிகளில் சிலரை பற்றியும் நபி அவங்க சொல்கிறாங்க. அவங்கள யாருன்னு உங்களுக்கு அறிவிக்கட்டுமான்னு கேட்கும்போது சஹாபாக்கள் ஆம் யா ரசூலல்லாஹ், அவங்கெல்லாம் யாருன்னு கேட்கும்போது அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடியவங்க, பெற்றோரை துன்புறுத்தி அவங்கள மதிக்காமல் நடந்தவங்க, இன்னும் பொய் சாட்சி சொன்னவங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் சாட்சி சொன்னவங்கன்னு ஒன்றுக்கு ஒன்றுக்கு பல முறை பொய் சாட்சி சொன்னவங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆகவே இந்த பொய்யை விட்டும் பொய் சாட்சி சொல்கிறத விட்டும் நாம் விலகி இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய நல்ல அமல்கள் எல்லாம் அழிஞ்சு போய் நரகவாசிகளில் ஒருத்தராக இருக்கிறதுக்கு இதுவே முக்கிய காரணமாகவும் அமைஞ்சிரும். நாம் என்னதான் பொய் சொல்லி அந்த தருணத்திலிருந்து தப்பிச்சாலும் படைத்த இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் பதிவாகிக்கிட்டே இருக்குது. இது குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படணும். எனவே இந்த தீமையான செயலை விட்டு விலகி இருப்போம். இந்த பண்பு நம்மக்கிட்ட இருக்கான்னு நாமளே நம்மளை செக் பண்ணி சரி செஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். தொடர்ந்து ilmul இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்தி அந்த நன்மையையும் அடைந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.